இப்போ என்ன கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, இப்போ மதுரை வீரன் கோயில் ஆலயத்தை பார்க்குறோம் பாருங்கள். இது வந்து சீர்காழி போலீஸ் சொல்லி வைத்தியசாமி போகிற வழியில் இருக்குது. இதை பாருங்கள். இப்போ இதை வச்சு தான் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இது எப்படின்னா, கேட்ட வரத்தை உடனே அள்ளி கொடுக்கும் மதுரை வீரன். நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். ஐயா அம்மாலாம் இருக்காங்க பாருங்கள். இது கருவறையெல்லாம் எடுக்கக்கூடாது, அதனால தான் இதை மட்டும் எடுக்கிறோம். பாருங்கள், மதுரை வீரன் கோயில் மிக சிறப்பாக கட்டி மிக சிறப்பாக வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. அதேமாரி எல்லோரும் வந்து குலதெய்வம் உள்ளவங்க, வெளில குலதெய்வம் தெரியாதவங்க எல்லாருமே வந்து வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கிடா வெட்டி படைச்சாங்க. உங்களுக்கும் ஏதாவது குறைகள் ஏதாவது தீர்க்கணும் எல்லாம் வேண்டி நீங்கள் மதுரை வீரன் சாமிகிட்ட வந்து ஆளை காணிட்டு எல்லாம் செஞ்சு உங்களோட கனவுகளை பூர்த்தியப்படுத்துங்க. கண்டிப்பாக கேட்ட வரத்தை கொடுப்பார் மதுரை வீரன். கண்டிப்பாக சாமியை நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். இன்னும் அடுத்த ஒரு ஆலயத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.